கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1319 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 7வது வசனம் இப்படி சொல்லுகிறது: என் வாய் சத்தியத்தை விளம்பும், ஆகாமியம் என் உதடுகளுக்கு அருவருப்பானது. ஆகாமியம் என்றால் பாவ காரியங்கள், பாவ செயல்கள். சத்தியம் தேவனுடைய வசனம், உண்மை. உண்மையை பேச வேண்டும். உண்மையே தேவனுடைய வார்த்தை தான். ஒரு மனிதன் தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொண்டு பேசிக்கொண்டு வாழ்க்கையிலே கடைபிடித்து கொண்டு இருப்பானானால் அவனை ஆகாமியம் அண்டாது, பாவ காரியங்கள் அண்டானது, பாவ காரியங்கள் அண்டாது. ஆகாமிய பேச்சுகள் அருவருப்பானது என்று இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வாயிலிருந்து பிறக்கிற சொல்லுகிற வார்த்தைகள் உண்மையுள்ளவைகளாய் தேவனுடைய சத்தியத்திற்கு உகந்ததாய் இருக்க வேண்டும். உங்கள் பேச்சு இனிமையாய் கர்த்தருக்குள் இருக்குமானால் ஆகாமிய பேச்சுகள் உங்கள் வாயில் வராது. எனவே வாய் சத்தியத்தை பேசட்டும், ஆகாமியம் உங்கள் வாய்க்கு அருவருப்பாய் மாறட்டும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனமும் சத்தியத்தோடு வாழ கிருபை செய்யும். ஆகாமியத்தை விட்டு வெளியே வரட்டும், பாவ செயல்களை விட்டு வெளியே வரட்டும், பாவத்திற்கு விலகி தங்களை காத்து கொள்ளட்டும். யாரெல்லாம் பாவத்திற்கு விலகி தங்களை காத்து கொள்கிறீர்களோ உங்களுக்கு ஆகாமியம் அருவருப்பாய் மாறிவிடும். உங்கள் வாய் சத்தியத்தை, தேவனுடைய வசனத்தை பேசும். அதன் பின்பு உங்கள் வாழ்க்கையெல்லாம் இனிமையாக மாறும். கண்களை மூடி ஜெபிக்கிற பொழுதே ஹல்லேலூயா, எல்லாரும் ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். ஆண்டவரே, சத்தியத்தை பேசும்படி என்னை இயக்கும், என் வாயை இயக்கும் என்று ஆண்டவரிடத்தில் கேளுங்கள், அவர் தருவார். சத்தியத்தை பேசுங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.